கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இந்த 5 கிரகங்களால் ஏற்பட போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த நாள் காலையில் அவங்க ஒய்ஃபுக்கு அது அப்போ தான் தெரியுமா, 15 வருஷமாக இவங்க பழகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி கொடுத்த விஷயமே, ரோல் மாடலாக எடுத்துக்க வேண்டிய ஆள்லாம் யாருன்னா மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர்களை நாம் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். நாம் ரோல் மாடலாக எடுத்துக்கிறதெல்லாம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இந்த 5 கிரகங்களால் ஏற்பட போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 7ஆம் வீட்டிலே 5 கிரகம். காத்து வாக்கில் 2 படம் பார்த்துருக்கேன் சார், உண்மையிலே நான் பார்த்துருக்கேன். காற்று வாக்கில் 4, காற்று வாக்கில் 5, 6, 7லாம் பார்த்ததே இல்லை. First time I am hearing காற்று வாக்கில் 5. அது எப்படி தான் மெயின்டைன் பண்ணுறீங்களோ தெரில. ஹாப்பி வேலண்டைன் டேன்னு இவளுக்கு அனுப்புகிறீங்க, அவளுக்கு அனுப்புகிறீங்க, அவளுக்கு அனுப்புகிறீங்க, அவளுக்கு அனுப்புகிறீங்க. அந்த ஹாப்பி இவளுக்கு அனுப்புனது அவளுக்கு தெரியாது, அவளுக்கு அனுப்புனது இவளுக்கு தெரியாது. சில பேர்லாம் பெரிய டேலண்ட்டாக இருப்பான், என்ன பண்ணுறோங்கிறது யாருக்குமே தெரியாது. சமீபத்தில் பீச்சில் 2 கப்புள்ஸ் மாட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், தலைவன் சரக்கை போட்டு வந்து அங்கே இருக்கிற 2 போலீஸ்காரங்களை உம்பளுத்துருக்கான். இந்த மாதிரி வந்து எப்படி நீ வந்து எங்களை விடாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் போதை. அடுத்த நாள் காலையில் அவங்க ஒய்ஃபுக்கு அது அப்போ தான் தெரியுமா, 15 வருஷமாக இவங்க பழகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி கொடுத்த விஷயமே, சரக்கை போட்டால் திட்டுறது தான், அதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு வீரனுடைய வாழ்க்கையில் உழுவுறது தான், டெய்லி உழுவுறது தான், டெய்லி சரக்கை போடுறோம்ல, விழுறோம்ல, எந்திரிக்கிறோம்ல, இதெல்லாம் சகஜம். ஆனால் கரெக்டாக அவன் 15 வருஷம் வாழ்ந்திருக்கான்யா, எந்த விதமான துப்பு தோறக்கள் இல்லாமல் வாழ்ந்திருக்கான். என்ன டேலண்ட்டு! என் பொண்டாட்டிலாம் போனது வருஷத்தில் ஏதோ ஒரு அனிமல்ஸாக பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு தெரு முன்னாடி வரும்போதே ஸ்மெல் வச்சு கண்டுபிடிச்சிடுறது, நீ தம்மு தானே அடித்த, கரெக்டு தானே அப்படிங்கிறது. ஆஹா, என்ன ஒரு ஞானம், என்ன ஒரு விஞ்ஞானம். அந்த மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கெல்லாம் 7ஆம் வீட்டிலே இத்தனை பேர் பிளெஸிங். அப்போ என்ன ஆகுன்னா உணர்ச்சி கண்ட்ரோல், கண்ட்ரோல், கண்ட்ரோல். நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கலன்னா ரொம்ப பெரிய ஆபத்தில் மாட்டிக்குவீங்க. உங்களுக்கு எதை பார்த்தாலும் ஆசையாக இருக்கும். நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் வம்பளுக்காத மேட்டராக இருந்தால் பரவாயில்ல, ஏதோ ஒன்று சும்மா சாதாரணமாக சும்மா தான் சுற்றிட்டு அலையுது, நம்ம லவ் பண்ணால் யாரும் கேட்க போகிறது இல்லைன்னா பரவாயில்ல. நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விபரீதமான ஹை வோல்டேஜெல்லாம் கை வைக்கிறீங்க. பக்கத்துட்டுக்காரன் பொண்டாட்டி இந்த மாதிரியான பெரிய பெரிய விஷயத்துலலாம் கை வைக்கிறீங்க. அடி வாங்கிக்காதீங்க, அவ்வளோதான். மாட்டாத வரைக்கும் எதுவும் மாட்டாது. மாட்டுச்சுன்னா விளைவுகள் விபரீதமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்த ராகு, இந்த ராகு என்ன பண்ணுவார், அதி தைரியத்தை கொடுப்பார். அதி தைரியத்தை, தப்பு பண்ணுறதுக்கான தைரியத்தை கொடுப்பார். நம்ம பண்ணி பார்ப்போம், இப்போ என்ன ஆயிரப்போகுதுன்னு பார்ப்போம். பெரும்பாலும் மாட்டிக்கிறவன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுதுன்னு பார்த்து போய் மாட்டிக்கிறது தான். ஸோ அந்த ஏழாம் வீடு என்பது வெளிநாட்டு யோகங்களை குறிக்கக்கூடியது. இந்த ஏழாம் வீடு வெளிநாட்டு யோகங்கள். நான் இந்தியாவில் தான் இருந்தேன், எனக்கு வந்து திடீர்னு கனடாவில் கிடச்சிருச்சு, ஒன்டேரியோவில் கிடச்சிருச்சு, நான் வந்து இதில் ஃபாரின் போகிறேன், நான் யூஎஸ் போகிறேன், நான் வந்து ஆப்பிரிக்கா போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு யோகங்கள் போன்றவை உங்களுக்கு கைகூடும். ஆகையினால கன்னிராசிக்காரர்கள் ஃபாரின் போகிறது திண்ணம். நீங்கள் ஃபாரின் போக போகிறீங்க, நிறையா சம்பாதிக்க போகிறீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏழுங்கிறது மனைவி. மனைவிங்கிற இடத்துல இத்தனை கிரகங்கள் ஏழாம் வீட்டில் இருந்திருப்பதால் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கு நீங்கள் பிரச்சனை பண்ண வேணாம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்க. உங்களுக்கு நடுவில் சில கேரக்டர்ஸ் வருவாங்க, உங்களை குழப்பி விடுறதுக்குன்னே சில கேரக்டர்ஸ் வருவாங்க. வாழ்க்கைன்னா என்னன்னா அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுனே வருவாங்க. இந்த வீணாக போனவன் நமக்குள்ளே ஏதாவது சொல்லி குழப்பி விட்டு நம்மளையும் டென்ஷன் ஆக்கி அவளையும் டென்ஷன் ஆக்கி ரெண்டு பேரையும் டென்ஷன் ஆக்கி விட்டுருவான். இவன் மட்டும் நீங்கள் லைஃப்குள்ளே விடாமல் இருங்க. உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராமல் எதாக இருந்தாலும் நேரடியாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். என்ன நீ திட்டினியா? ஆமாம், நான் தான் உன்னை திட்டினேன். ஏன் இந்த மாதிரி சொன்னேன்? நான் உன்னை சொல்லவே இல்லையே. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு வரும்போது நீங்கள் தப்பாக எடுத்துக்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அப்போ அந்த ஏழாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது பிரச்சனைகள். ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கவே கூடாது. ஏழாம் வீட்டில் சுக்கிரனோடு உச்சம் பெற்ற சுக்கிரனோடு ராகு இருக்கவே கூடாது. இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மட்டமான காதல் என்பவையெல்லாம் உருவாகும். அது என்ன மட்டமான காதல்? நான் பாட்டுக்கு செகண்ட் இயர் டாப்பராக இருந்தேன், நான் வந்து இந்த மாதிரி வந்து சும்மா வந்து பழகினேன். நான் பழகினதுனால அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, நான் என்னுடைய கேரக்டரே மாறிடுச்சு. என்னோடய படிப்பு மேலே எனக்கு இன்ட்ரெஸ்டே போக மாட்டேங்குது. நம்ம பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், நம்மளை பார்த்த தம்மன்னா பயங்கி ஓய்ந்துரும். அந்த மாதிரி கும்பலாக ஏ கும்பலாக சுற்றுவோம், நான் ஐயோ அம்மானு கத்துவோம். நல்லா கத்துங்கடா, உங்களை யாரா வேணாண்ணா, ஏன்டா தயவுசெய்து வந்து உங்களை போன்ற கேரக்டர்ஸ், நான் சொல்கிறது வந்து ஒரு கம்யூனிட்டியவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரையோ அந்த மாதிரி நான் குறிப்பிட்டு சொல்லலை. நீங்கள் ஃபன் பண்ண இந்த ரூட்டு தலை மாதிரி தான். நீங்கள் ரூட்டு தலையாக இருங்க, பெரிய வகிச்சிட்டு இருந்த ஜனாதிபதி போஸ்டிங்கு, இந்த போஸ்டிங் உங்களுக்கு மிக்சிங் ஆனோன்னு உங்களுக்கு ஒரு கோவம் வேறு வருது. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு மேட்டரில் இன்வால்வ் ஆகி நல்லா படிச்சுட்டு இருந்த பொண்ணை நாசம் பண்ணி அது படிக்க விடாமல் பண்ணி அது கடைசியாக பரீட்சையில் ஃபெயில் ஆகி அந்த ஃபெயிலு தாங்க முடியாமல் சூசைட் பண்ணி எத்தனை பிரச்சனைகள். உங்களை மாதிரி இந்த கும்பலாக சுற்றுவோம், ஐயோ அம்மானு கத்துவோம். ஐயோ அம்மான்னு தான் நீ கடைசி வரைக்கும் கத்த போகிற, கடைசி வரைக்கும் உருப்பட போகிறதில்ல. நாம் ஒருவர் சரியில்லாமல் போகிறதுனால நல்லா புரிஞ்சுங்க, ஒரு அப்பா சரியில்லாமல் போனார்னா உங்கள் அப்பா வந்து சரியில்லாமல் போனார், இந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை பேர் கெட்ட பேர் வாங்குறாங்க யோசிச்சு பாருங்கள். இந்த வீடே ஒரு குடியார வீடாக மாறிடுது. எல்லாரும் வந்து ஏன்னா மாமா எந்திரிச்சாரா இல்லை இன்னும் போதையில் தான் இருக்காரா, வர்றோம் போகிறோம்லாம் கேட்குறாங்க. ஒரு அப்பா சரியில்லைன்னா எவ்வளோ கெட்ட பேர் ஆகுது.
ஒரு குழந்தை சேரலைன்னா எத்தனை கெட்ட பேர் ஆகுது. இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் நான் மகேஷ் மாதிரி மாடியிலேருந்து குதிச்சிருவேன். மகேஷ் மாடியிலேருந்து குதிச்சது பெரிய பெஞ்ச் மார்க் மாதிரி ஆகி குழந்தைங்கள்லாம் மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ என்ன ஆகிறது? நாம் செய்யும் சின்ன சின்ன விஷயங்கள் இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் ராகு, இது எல்லாத்தையும் தரக்கூடிய சூரியன், 12 கூடிய சூரியன், 12 கூடிய சூரியன் உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருப்பதால் சுதந்திரா யோகம்னு பேர். அதிபயங்கர சக்தி போன்றவை ஏற்படுகிறது. ஸோ சில பேர் ஸ்டண்ட்டுக்காக பண்ணுவாங்க. சூரியன்னா என்னென்னா ஒளி, புகழ், அந்த புகழுக்காக பண்ணுறது. நான் வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருமையாக இருக்கேன், இப்போ நான் வந்து பஸ்ஸு பின்னாடி உட்காந்து சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டுட்டே பஸ்ஸில் போனால் எப்படி இருக்குங்கிறதுக்கு ஃபுட் சேலஞ்ச் நான் பண்ண போகிறேன். டேய் கீழே கீழே உளுந்து வச்சிடாதடா, செத்து போயிடுடா. அதில் இதெல்லாம் ஒரு சேலஞ்ச். இன்ஸ்டாவில் சேலஞ்சு பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் சேலஞ்சு பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க. நான் உங்கள்கிட்ட வருத்தப்பட்டு சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இதை கேட்குற உங்களுக்கே ஒரு ஃபீல் ஆகும், என்னடா இந்த ஆள் இவ்வளோ வருத்தப்பட்டு சொல்கிறாரு. நம்ம சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையில் ஒரு பெரியவர் ஒருத்தர் இருப்பார். என் மகன் போன்ற வாலிபர்களா, என் தங்கை போன்ற வாலிபர்களா, பண்ணாதீங்கிறா வேணாதீங்கிறா அப்படிங்கிற மாதிரி இப்படியே அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி போகிற போக்க பார்த்தா எனக்கே அப்படி தோணுது, நம்ம மகன் போன்ற வாலிபர்களா வேணாண்டா, செல்ஃபி எடுக்காதீங்கிறா அந்த மாதிரி. நான் உங்களுக்கு அப்படி சொல்லப்பா, நடக்கிறதுடைய ரியாலிட்டி சொல்கிறேன். நீங்கள் if you want to prove yourself then prove. Gukesh இந்த மண்ணில் பிறந்த, இந்த என் பொண்ணு படிக்கிற ஒரு ஸ்கூலில் படிக்கிறவர் தான் குகேஷ். நம்மளது பிரக்யானந்தா இந்த மண்ணில் பிறந்து என் பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் படிக்கிறவர் தான். பட் என் பொண்ணால் ஒன்றும் பிரக்யானந்தா ஆக முடியல. நேற்று கூட சண்டை போட்டேன், நல்லா படி, நீயும் ஆகலாம். நாம் ரோல் மாடலாக எடுத்துக்க வேண்டிய ஆள்லாம் யாருன்னா, மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர்களை நாம் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். நாம் ரோல் மாடலாக எடுத்துக்கிறதெல்லாம் இந்த கும்பலாக சுற்றுவோம், ஐயோ அம்மானு கத்துவோம்னு ஒரு குரூப் சுத்தம், இதுங்க கூடலாம் சேரவே கூடாது. இதுங்களை பற்றி நினைக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கை வீணாக போகுது. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு பங்கு பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.